பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியோர்களே, அன்புக்குரியவர்களே, சில நாட்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னு சொன்னா நம்ம வந்து ஒரு பொதுவாக சொன்ன மாதிரி சொன்னோம். அதாவது நோன்பு சஹருடைய நேரம் வந்து குறிப்பிட்ட நேரத்துக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இல்லை நாலஞ்சு நிமிஷம் முன்னாடி முடிச்சுக்கலாம் சொன்னோம். அது குறிப்பிட்ட நேரம் என்று சொல்வது மூன்று விதமான நேரங்கள் இருக்கின்றன நடைமுறையில். அதை நான் விரிவா சொல்லல. மூன்று விதமான நேரங்கள் இருக்கின்றன. அதுல நம்ம வந்து இந்த நேரத்துக்கு ஏத்த மாதிரி அப்படின்ற வார்த்தை மென்ஷன் பண்ணல. அது மென்ஷன் பண்ணாதது தவறுதான். மூத்த உலமாக்கள், என்னுடைய ஆசிரியர் பெருந்தகை ஹஜ்ரத் கிப்லா தாமத் பர்காத்துஹும் வழிகாட்டுதலின் பேரில் இந்த வீடியோவை வெளியிடுகின்றேன். அல்ஹம்துலில்லாஹ், ஒரு சிறிய பதலுல் கலத் என்று சொல்லப்படுகின்ற தவறான ஒரு புரிதல் யாருக்கும் வந்துவிடக்கூடாது. நாம் குழப்பத்தை விளைவித்து விடக்கூடாது. அதற்காக நம்மை அல்லாஹு தஆலா இந்த உலகத்தில் அனுப்பவில்லை. எனவே சுருக்கமாக பாருங்க, மூன்று விதமான நேரங்கள் நடைமுறையில் இருக்கிறது. ஒன்று, பாக்கியாத்து சாலிஹாத்தில் ஓதி கொடுக்கப்படுகின்ற உம்தத்துல் அதில்லா. அதே மாதிரி சபீலுல் இர்ஷாத் பெங்களூர் அபு சவுத் மௌலானா மர்ஹூம் கிப்லா ரஹ்மத்துல்லாஹி அலை அவருடைய மதரசாவுல கூட இந்த மதரஸ் இந்த கிதாப் ஓதி கொடுக்கப்படுகிறது. இதனுடைய அடிப்படையில அவங்களுடைய ஃபத்வாக்களும் இருக்கின்றன, அவங்களுடைய குறிப்பீடுகளும் இருக்கின்றன. அதன்படி பார்த்தீங்கன்னு சொன்னா கிட்டத்தட்ட துலுவ ஆஃப்தாப் என்று சொல்லப்படுகின்ற சூரியன் உதயமாவதற்கு முன்னாடி எழுபத்தி ஆறு நிமிடங்கள் வரை சஹர் செய்யலாம். சஹருடைய நேரம் இருக்கிறது. அதற்கு பிறகு ஃபஜ்ருடைய நேரம் ஆரம்பமாகிறது என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எழுபத்தி ஆறு நிமிடங்கள், அதாவது ஒரு மணி நேரமும் பதினாறு நிமிடங்களும். இதன் அடிப்படையில பாத்தீங்கன்னு சொன்னா நான் முதல்லயே சொன்ன மாதிரி நீங்க தாராளமாக குறிப்பிடப்பட்ட இந்த எழுபத்தி ஆறு மணி நிமிடங்கள், எழுபத்தாறு நிமிடங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அந்த மாதிரி சஹருடைய நேரமாக இருக்குமே ஆனால், அதாவது ஒரு மணி நேரமும் பதினாறு நிமிடங்களுக்கு முன்னால் சூரியன் உதயமாவதற்கு முன்னால் சுபுஹ் சாதிக் வந்து விடுகிறது என்று உம்தத்துல் அதில்லா என்ற கிதாப் ஓதி கொடுக்கப்படுகின்ற பாக்கியாத்து சாலிஹாத்தும் நம்முடைய தாய் மதரசாவாக இருக்கிறது வேலூர்ல. அதே மாதிரி பெங்களூருடைய தாய் மதரசாவாக இருக்கக்கூடிய சபிலுர் ரிஷாதிலும் ஓதி கொடுக்கப்படுகிறது. எனவே அந்த கணக்கின்படி இருந்தால், நான் இப்ப சொன்ன கணக்கின்படி இருந்தால் ஒரு நிமிடம் இரண்டு நிமிடம் வரைக்கும் முன்னாடியே கூட முடிச்சுக்கலாம். அந்த நேரத்தை அந்த நேரத்தில் வரைக்கும் எழுபத்தி ஆறு நிமிடங்கள் முன்னாடி. இன்னொன்று இருக்கிறது இதுல அவுகாத்து ஸலாத்துல, அது என்னன்னு என்று சொன்னால் அஹ்சனுல் ஃபதாவாக்காரவங்க குறிப்பிட்டிருக்கிறாங்க. அவங்க வந்து ஒரு மணி நேரம் தான் இருக்கிறது, ஒரு மணி நேரம் இருக்குது அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது துளுவே ஆஃப்தாப், சூரியன் மறைந்த, சூரியன் உதயமாகும் நேரத்திலிருந்து சூரியன் உதயமாகும் நேரத்திலிருந்து முன்னாடி ஒரு மணி நேரம் முன்னாடி என்ன ஆகுது, சுபு சாதிக்குடைய நேரம் வருகிறது, ஃபஜருடைய நேரம் ஆரம்பமாகிறது என்று அஹ்சனுல் ஃபதாவாக்காரவங்க உலமா பெருந்தகைகள் குறிப்பிட்டிருக்காங்க. அவங்கள்ட்ட ஆதாரங்கள் அதிகமாக இருக்கின்றன. என்ன ஆதாரங்கள் பார்த்தீங்கன்னா, ஹவாலாத்தே ஜதீதா, ஹவாலா ஜாத்தே கதீமா என்ற நிறைய நிறைய புதிய பழைய ஆதாரங்கள் இருக்கிறது. மாரிஃபு சுனனுடைய ஆதாரத்தையும் அவங்க காமிக்கிறாங்க. இதன் அடிப்படையில நம்ம சுபு சாதிக்கை எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா, இதன் அடிப்படையில எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் முன்னாடி வரைக்கும் அது அந்த குறிப்பிட்ட நேரத்துக்கு அஞ்சு நிமிஷம் முன்னாடி முடிச்சு கொள்ள வேண்டும். ஏன்னா இங்க ஒரு மணி நேரம் சொல்றாங்க. சரி, இப்போ இது எங்க இருக்குது? இதெல்லாம் பழையது. நம்ம ஏற்கனவே சின்ன வயசுல பார்த்திருப்போம், கேட்டிருப்போம், படிச்சிருப்போம். பெரிய உலமாக்கள், மூத்த உலமாக்கள், முஃப்திமார்கள் சொல்லக்கூடிய விஷயத்தையும் பயான்ல கேட்டிருப்போம். அவங்க குறிப்பிட்ட பதிவுகளை புக்ஸ்ல பார்த்திருப்போம், கிதாபுகளை பார்த்திருப்போம். சுபு சாதிக் சொல்லப்பட்ட நேரத்திற்கு இருபது நிமிடம் முன்னாடியே முடிச்சுக்குங்க பேணுதலுக்காகன்னு சொல்லுவாங்க. இது சரியான விஷயம். இதுதான் தேவந்துடைய அந்த காலத்துடைய ஃபத்வா, சஹாரன்பூர்ல உடைய ஃபத்வா அந்த காலத்துல. இதுதான் கரெக்ட் பேணுதலுக்காக. ஏன்னா கொஞ்சம் முன்ன பின்ன வர்றதுனால. சரி, இப்போ மூணாவது விஷயத்தை பார்க்கலாம். இதெல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா உலமாக்கள் நிறைந்த இடங்கள்ல இருக்குது. எது? இந்த பாக்கியாத்து சாலிஹாத்துடைய உம்த உம்ரத்துல் உம்தத்துல் அதில்லா கிதாபை படி அவங்க ஓதி கொடுக்குறாங்களே அதன்படி எடுக்கப்பட்ட, அதே மாதிரி சபிலுர் ரிஷாதுடைய மூலமாக எடுக்கப்பட்ட அவுகாத்து சலாத்னா எல்லா பகுதியும் இல்ல, சில பகுதியில, குறிப்பிட்ட சில பகுதியில இருக்குது. ஆனால் பெரும்பாலும் இப்போ நடைமுறையில இருக்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, கம்ப்யூட்டர்ல இருக்கக்கூடிய சில டைமிங்ஸ் நேரங்கள், அது பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு மணி நேரமும் எட்டு நிமிடங்களும் அவங்க சொல்றாங்க. அதாவது சூரியன் உதயமாகக்கூடிய நேரத்திலிருந்து துளுவை ஆஃப்தாபுக்கு முன்னாடி ஒரு மணி நேரமும் எட்டு நிமிடங்கள், அதாவது அறுபத்தெட்டு நிமிடங்கள் அதுக்கு முன்னாடி சுபு சாதிக் வருது, ஃபஜ்ருடைய நேரம் ஆரம்பமாகிறது. இப்போ இந்த சஹரின்படி நம்ம நேரத்தை குறிப்பிட்டா மூத்த உலமாக்களுடைய பார்வையில தக்வா உள்ள உலமாக்களுடைய ஃபத்வா என்னவென்றால், அல்ஹம்துலில்லாஹ் பத்து நிமிடம் முன்னதாக பேணுதலுக்காக நாம் முடித்துக் கொள்ள வேண்டும். பத்து நிமிடம், நல்லா யோசிச்சு பாருங்க, பத்து நிமிடங்கள். இப்போ நடைமுறையில இருக்கக்கூடிய இந்த கம்ப்யூட்டர் தான், கம்ப்யூட்டர் டைமிங் தான் இந்தியா முழுக்க பரவலா இருக்குது. அதனால இப்ப நான் இன்னைக்குடைய டைம்ல சொல்ற கம்ப்யூட்டர் டைமிங் ஐந்து பதினாலுன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை முதல் நோன்பு இந்த வருடத்துடைய ஐந்து பதினாலு. அப்போ இதன் அடிப்படையில பத்து நிமிடங்கள், குறிப்பாக ஐந்து நாளுக்குள்ள முடிச்சுக்கணும். அப்படி முடிச்சாதான் மூணு கவுலுக்கு ஏத்த மாதிரி நாம் அமல் செய்யக்கூடிய ஒரு நிலைமையில் இருப்போம். ஏன்னா இங்க வந்து அவுலா கைர அவுலாவுடைய விஷயம் அல்ல. இதுல இந்த இந்த மூணு கூற்றின்படி இதுல அமல் செய்தா சிறந்தது, அதுல அமல் செய்தா சிறந்தது இல்ல, இதுல அமல் செய்தா முஸ்தஹப், அப்படிலாம் கிடையாது. இங்க ஜாயிஸ் நாயிஸ் ஜாயிஸ், ஜாயிஸ் நா ஜாயிஸ், கூடும் கூடாது, இந்த பிரச்சனை வருவதன் காரணமாக நாம் பேணுதலாக கம்ப்யூட்டர் டைமிங் எல்லாருடைய மொபைலிலும் இருப்பதின் காரணமாக பத்து நிமிடங்கள் முன்னதாகவே சஹரை முடித்துக் கொள்வதுதான் உண்மையான ஃபத்வாவாக இருக்கிறது என்ற ஒரு விஷயத்தை நான் பதிவு செய்கின்றேன். அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் மார்க்க விஷயங்களை அல்லாஹ் அல்லாஹ்வுடைய ரசூல் எப்படி சொன்னாங்களோ அப்படி தெரிந்து கொண்டு மூத்த உலமாக்களுடைய பாதையில், ஏன்னா நம்மளை விட கல்வியில், இல்மில், அமலில், தக்வாவில் உயர்ந்தவர்கள், அனுபவத்தில் உயர்ந்தவர்கள். எனவே அவர்களை பின்பற்றி வாழக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.